மக்களை மகிழ்விப்பது மற்றும் அவர்களின் பதற்றத்தை தணிக்க உதவுவது பற்றிய கதை இங்கே. சிரிப்பு அணிவகுப்பு சூழ்ந்த பச்சை மலைகளுக்கு இடையில் அமைந்திருக்கும் ஒரு சிறிய பரபரப்பான நகரத்தில் ரவி என்ற ஒருவர் வசித்து வந்தார். ரவி ஒரு மருத்துவர், வழக்கறிஞர் அல்லது ஆசிரியர் அல்ல. அவர் அவரது சொந்த வார்த்தைகளில் ஒரு மகிழ்ச்சி வணிகர். வாழ்க்கையில் அவரது நோக்கம் எளிமையானது: மக்களை சிரிக்க வைப்பது, அவர்களின் கவலைகளை மறந்து காற்றைப் போல இலகுவாக உணர வைப்பது. ரவி இதைச் செய்வதற்கு ஒரு விசித்திரமான வழியைக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு வார இறுதியில் நகரம் சிரிப்பு அணிவகுப்பு என்று அழைப்பதை அவர் ஏற்பாடு செய்தார். அவர் மிகவும் அபத்தமான உடைகளில் உடுத்துவார். பெரும்பாலும் ஞான் நிறங்கள், பெரிய அளவிலான காலணிகள் மற்றும் எந்த நேரத்திலும் கவிழ்ந்து போகக்கூடிய ஒரு தள்ளாடும் தொப்பியுடன் பொருந்தவில்லை. அவர் ஒரு காசு, ஒரு டம்ளர் மற்றும் முட்டாள்தனமான பொருட்கள் நிறைந்த ஒரு பையை எடுத்துச் சென்றார். ஹூப்பி மெத்தைகள், சிறிய கைபொம்மைகள் மற்றும் முன்கூட்டியே மாறுவேடங்களுக்கான போலி மீசைகள் கூட. ஒரு வெள்ளிக்கிழமை மாலை ரவி எதையோ கவனித்தான். நகரத்தின் வழக்கமான உற்சாகம் காணாமல் போனது. மக்கள் சாய்ந்த தோள்களுடனும் புருவங்கள் சுருக்கப்பட்டும் நடந்து சென்றனர். பேக்கரின் புன்னகை இல்லை, நூலகர் சிந்தனையில் மூழ்கியதாகத் தோன்றியது. குழந்தைகள் கூட அமைதியாக விளையாடினர். அதிகரித்து வரும் செலவுகள், நீண்ட வேலை நேரம் மற்றும் முடிவில்லா கவலைகள் பற்றிய உரையாடல்களை ரவி கேட்டார். இருளை நீக்கத் தீர்மானித்த ரவி இந்த அணிவகுப்பு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்று முடிவு செய்தார். அவர் கையால் வரையப்பட்ட அழைப்பிதழ்களை அனுப்பினார். கதவுகளுக்கு அடியில் நழுவி அறிவிப்பு பலகைகளில் ஒட்டினார். குறிப்பு இவ்வாறு கூறியது: இந்த சனிக்கிழமை நடைபெறும் பெரிய குஃபா கூட்டத்தில் சேருங்கள். உங்கள் கவலைகளை வாயிலிலும் உங்கள் முகபாவனைகளை வீட்டிலும் விட்டுவிடுங்கள். சிரிப்பு உறுதி அல்லது உங்கள் நேரம் திரும்பும். சனிக்கிழமை வந்தபோது ரவி அணிவகுப்பை வழிநடத்திச் சென்றார். அதில் ஒரு பெரிய குமிழி ஊதும் கருவியை முதுகில் கட்டியிருந்தது. கூட்டத்தில் மிதக்கும் மின்னும் உருண்டைகளை வெளியிட்டது. அவருக்குப் பின்னால் ஒரு குழு தன்னார்வலர்கள் இருந்தனர். ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு அபத்தமான உடையணிந்திருந்தனர். ஒரு வாழைப்பழம், ஒரு கடற்கொள்ளையர், ஒரு டிஸ்கோ நடனமாடும் வேற்றுகிரகவாசி. அவர்கள் ஸ்கிட்களை நிகழ்த்தினர், ஜோக்குகளைச் சொன்னார்கள். மேலும் திறமையில்லாமல் நிறைய முட்டாள்தனம் தேவைப்பட்ட விளையாட்டுகளை நடத்தினர்.
மிகவும் பிரபலமான விளையாட்டு பாஸ் தி கிகில். அங்கு மக்கள் சிரிக்காமல் அடுத்தவருக்கு ஒரு ஜோக் சொல்ல வேண்டியிருந்தது. ஸ்பாய்லர் எச்சரிக்கை, அவர்கள் எப்போதும் தோல்வியடைந்தனர். நகர சதுக்கத்தில் சிரிப்பு அலையலையாக பரவியதால் ஏதோ ஒரு மாயாஜாலம் நடந்தது. பதற்றம் கரைந்தது. பேக்கர் வாடிக்கையாளர்களுடன் நகைச்சுவைகளை பகிர்ந்து கொள்ளத் தொடங்கினார். நூலகர் ஒரு சிறிய ஜிக் நடனமாடினார். குழந்தைகள் குமிழிகளை வெடிக்கச் செய்து கட்டுப்படுத்த முடியாமல் சிரித்தனர். தனது கடுமையான நடத்தைக்குப் பெயர் பெற்ற ஒரு வயதான பெண் ஒரு குச்சியில் சுழலும் தட்டை சமநிலைப்படுத்த முயன்றபோது சிரிப்புடன் கர்ஜிப்பதைக் கண்டார். ரவி ஒரு புன்னகையுடன் அவளை அணுகி, நீ வேடிக்கை பார்ப்பது போல் தெரிகிறது என்றார். அவள் ஆனந்தக் கண்ணீரைத் துடைத்துவிட்டு, ரவி, இத்தன வருஷத்துல இதுதான் முதல் தடவ என் கவலைகளை மறந்துட்டேன், நன்றி என்று பதிலளித்தாள். மாலை முடியும்போது நகர சதுக்கம் மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்தது. மக்கள் லேசான இதயங்களுடன் வெளியேறினர். சிலர் ரவியின் முட்டாள்தனமான பொருட்களை நினைவுப் பொருட்களாக எடுத்துச் சென்றனர். ரவி சதுக்கத்தின் விளிம்பில் நின்று தனது வேலையை பார்த்துக் கொண்டிருந்தார். ஒருவர் அவரிடம், ஏன் இப்படிச் செய்கிறாய் ரவி என்று கேட்டார். அவர் சிரித்துக்கொண்டே, ஏனென்றால் கனமான இதயங்களைத் தாங்க வாழ்க்கை மிகவும் குறுகியது. சிரிப்புதான் சுமையைக் குறைக்க எளிதான வழி என்றார். அந்த நாளிலிருந்து வாழ்க்கையின் சுமையை நகரம் குறைக்கும் போதெல்லாம் அவர்கள் அடுத்த சிரிப்பு அணிவகுப்பை எதிர்நோக்குவார்கள்.